இந்திய ஜனநாயக கட்சியின் நான்காவது மாநில மாநாடு கடலென திரள்வீர் கடலூர், பிப்ரவரி 8, வேப்பூர் பாசார், கடலூர்.
அமெரிக்கா வரி விதிப்பு 18% குறைந்ததை ஏற்றுமதியாளர்கள் வரவேற்பதாக திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க இணை செயலாளர் குமார் துரைசாமி தெரிவித்துள்ளார். திருப்பூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அமெரிக்க அதிபர் அவர்களும் தனது செய்தியில் குறிப்பிடும்போது மற்ற துறைகளுடன் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, விரைவில் நாங்கள் ஒரு சுமூக தீர்வை எட்டி ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திடுவோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். வரும் வாரங்களில் இது நிச்சயமாக நடைபெற்று ஒரு நல்ல தீர்வை நோக்கி நாம் செல்லலாம். ஆனால் அதே சமயம் இந்த 18% வரி விதிப்பு என்பது உடனடியாக அமலுக்கு வருகிறது என்று சொல்லியிருக்கின்றார். நேற்றிலிருந்தே எங்களது ஏற்றுமதியாளர்களுக்கெல்லாம் இறக்குமதியாளர்கள் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. வர்த்தகத்தை தொடர்வதற்கான அனைத்து சாத்தியங்களும் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த 6 மாத காலமாக பின்னடைவை சந்தித்த அமெரிக்க ஏற்றுமதி வாய்ப்பானது மீண்டும் புதிய உயரங்களை நோக்கி செல்லும். அடுத்த ஓரிரு மாதங்களில் பழைய நிலைமைக்கு திருப்பூர் திரும்பும். குறிப்பாக அமெரிக்கா ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்கள் புதிய உயரங்களை தங்களது வர்த்தகத்தை எட்டுவார்கள் என்று உறுதியாக நம்புகிறோம்.